என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் இந்த சேனல்ல உங்களோட பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய காலகட்டங்களில் உங்களோடு பயணித்த அனுபவங்கள் எனக்கு ஏராளம். நட்புகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த சேனல்ல ஒரு 4-5 ஆண்டுகளாக பயணிச்சிட்டு இருக்கோம். இதில் நம்ம இன்னைக்கு என்ன முக்கியமாக பேச போறோம், பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 12 ராசியுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சரியா அப்படிங்கிறது தான். இது நிறைய என்கிட்ட ஒரு நிறைய நண்பர்கள்ட்ட கேட்கப்பட்ட கேள்விகளும் கூட இது. முருகனை வழிபாடு செய்வது சரியா தவறா அப்படின்லாம் கேட்கக்கூடிய நண்பர்கள் உண்டு. முருகக்கடவுள் என்பது பொதுவாக எல்லா ராசி நட்சத்திரங்களுக்கும் நன்மைகளை செய்வாரா? சில ராசி நட்சத்திரங்கள் முருகனை வணங்க வேண்டாம்னு சொல்றாங்க, சில பேர் முருகன் கோயிலுக்கே போகக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய டவுட் மக்கள்கிட்ட இருக்கு. நிறைய கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. 27 நட்சத்திரங்களுமே பொதுவாக நான் இது சொல்லணும்னா, இந்த வான் மண்டலத்துல நம்ம சொல்றோம் 9 நவ கிரகங்கள் இருக்கு, 27 நட்சத்திரங்கள் இருக்கு, எண்ணற்ற நட்சத்திர மண்டலங்கள் இருக்கு. அதுல 27 நட்சத்திரங்களை தான் நம்ம ஜோதிடத்துல எடுத்திருக்காங்க. இந்த நட்சத்திரங்களுக்கு ஒளியை கொடுப்பது சூரியன். அதான் சூரிய குடும்பம்னு சொல்லுவாங்க. அந்த சூரியனுடைய ஒளியை மற்ற கிரகங்களும் மற்ற நட்சத்திரங்களும் அப்படியே கிரகித்து அதை பூமியை நோக்கி செலுத்துது. நாம் எந்த நேரத்தில் பிறக்கிறோம்? சூரிய பகவான் வச்சுதான் நம்ம ஜாதகம் எழுதுறோம் இல்லையா? சூரிய உதயத்தை வச்சுதான் சாதகமே எழுதுறோம். அந்த சூரியனுடைய உதயத்தை வச்சுதான் லக்கணம், உயிர் அப்படிங்கிற விஷயத்தை கணிக்கிறாங்க. சந்திரன் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ நாம் பிறக்கிற போது அந்த இடம்தான் ராசி என்றும் அந்த நட்சத்திரம்தான் நமது நட்சத்திரம் என்றும் குறிக்கப்படுகிறது. இதுல என்ன மாற்றம் இருக்கா, மாற்று கருத்துக்கள் இருக்குன்னா கண்டிப்பா இருக்காது, யாருக்கும் இல்லை. சரி, சூரியன், நட்சத்திரங்கள், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒளிகள், அன்னைக்கு நடக்கக்கூடிய திதி, அன்னைக்கு நடக்கக்கூடிய கரணம், இதையெல்லாம் வைத்து தான் நம் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. பஞ்சாங்கப்படி பார்த்தோம்னா திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், வாரம், இந்த அஞ்சும் தான்.
இப்ப இதுல முருகனை தமிழ் கடவுள் என்று சொல்கிறார்களே, முருகனை வழிபாடு செய்வதனால நமக்கு பிரயோஜனம் இருக்கா? அது எல்லாருமே முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாமா? இது ஒரு கேள்வி இருக்கு. முருகப்பெருமானை எல்லாரும் வழிபாடு செய்வதால் அதில் பிரயோஜனம் இருக்கிறதா? இதுல நான் ஏற்கனவே 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த முருகப்பெருமானுக்கும் நம் ஜோதிடத்துக்கும் உள்ள சம்பந்தத்தை பேசியிருக்கேன் நினைக்கிறேன் ஒரு வீடியோல. அது எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நீங்க ஒரு ஜாதகத்துல 12 ராசி கட்டத்துல முதல் கட்டமாக சொல்லப்பட்டதே முருகன் தான். அதுதான் செவ்வாய். மேசம், மேச ராசியினுடைய அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன். எப்படி வச்சாங்க பார்த்தீங்களா? அந்த கால புருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் ஆயில். அதற்கு அந்த விருச்சிக ராசிக்கு உரிய கடவுளும் முருகன். ஆக ஒரு மனிதன் பிறப்பெடுக்கிற உயிரை பற்றியும் அவன் இறப்பெடுக்கக்கூடிய ஆயுளை பற்றியும் குறிக்கக்கூடிய இரண்டு இடத்திற்கும் காரக கிரகம் செவ்வாய். அந்த இரண்டு இடத்திற்கும் செவ்வாய் என்றால் அதற்கு அதிதேவதை என்றால் முருகன். பிறப்பும் இறப்பும் இதற்கு இடையில தான் எல்லாமே நடக்குது. இது ரெண்டையுமே கணிக்கக்கூடிய இடத்துல, ரெண்டையுமே நமக்கு சொல்லக்கூடிய இடத்துல அந்த முருகப்பெருமான் இருக்கார். அப்ப இந்த 12 ராசிக்குமே முருகனுடைய துணை தேவைப்படுகிறதா? நிச்சயமாக. மேச ராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய், அதற்கு 8ஆம் இடத்துடைய அதிபதி செவ்வாய், இரண்டுக்கும் அதிதேவதை முருகன். செவ்வாய்னாலே முருகன் ரூபம். ஆயிலையும் கொடுக்கணும். அவனுடைய லக்கணம் என்றால் அவனுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், செயல்பாடுகள், திட்டங்கள், குணாதிசயங்கள், பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கணும். ரெண்டுக்குமே அதிதேவதையாக இருக்கக்கூடியது முருகன். இந்த 8ஆம் இடம் ரண வேதனை போம், அசிங்கம் அவமானம் போம், இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது முருகன். அப்போ முருகனை கண்டிப்பாக மேசராசியும் விருச்சிக ராசியும் கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அப்பதான் இந்த இரண்டு இடங்களும் புனிதப்படும், நம் வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்கும். ஓகே சார், அது ரெண்டுக்கும் உரியது செவ்வா, அதனால அவங்க கும்பிடலாம், பிரச்சனை இல்லை. ரிஷபராசிக்காரவங்க முருகனை வழிபாடு செய்வதனால என்ன பலன் இருக்கு நமக்கு? ரிஷபராசிக்கு நேர் எதிர பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்த அதிபதியா செவ்வாய் வருவார். 7ஆம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு கணவன், மனைவி, பார்ட்னர்ஷிப், பார்ட்னரான தொழில் எல்லாமே அதுல வரும்.
அப்ப இது எல்லாமே சிறப்பா இருக்கணும் அப்படின்னா நமக்கு நல்ல கணவன் இருக்கணும், நல்ல வாழ்க்கை இருக்கணும், நல்ல மனைவி இருக்கணும், நம்ம சந்தோஷமா வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னா அந்த தமிழ் கடவுள் முருகனை தான் கும்பிடணும். அந்த முருகப்பெருமானை கும்பிட்டா தான் அதனுடைய வளர்ச்சி நமக்கு கிடைக்குது. நல்ல கணவன், நல்ல மனைவி, குடும்பத்துடைய பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்காக பயன்படுத்தக்கூடிய விஷயமாக நாம் முருகனை வழிபாடு பண்ண வேண்டியிருக்கு. சார், மிதுன ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதியா செவ்வாய் வர்றார். இந்த ரிஷபத்துக்கு 7ஆம் இடம் கணவனை சொல்லக்கூடிய இடத்துக்கு முருகன் தேவைப்படுறார். 12ஆம் இடம் அயன சயன சுகத்திற்கும் முருகன் தேவைப்படுறார். வெளிநாடு வெளியூர் எல்லாத்துக்கும். அப்ப முருகனை வழிபட்டால் இந்த ரெண்டு இடமும் சிறப்பு. இங்க மிதுனத்திற்கு 6ஆம் இடம் ருணரோகம் சொல்லுவோம், சத்ருஸ்தானம் சொல்லுவோம். இந்த 6ஆம் இடம் தான் அரசு வேலை, அரசு உத்தியோகத்தையும் தருது. அப்ப இந்த 6ஆம் இடம் நோய், எதிரி, கடனை தருது. இந்த இடத்துல இருந்து முருகா எங்களை விடுவித்து விடு, இந்த பிரச்சனையிலிருந்து எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த இடம் இருக்கு இல்லையா, அங்கே லாபஸ்தானம் சொல்றோம், 11ஆம் இடம். சார், சேவிங் இல்லை, லாபம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை சார். உடன் பிறந்த அண்ணன், நமக்கு முன்னாடி பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இதை தீர்மானிப்பதும் 11ஆம் இடம் தான். அப்ப லாபம் வேணும், சகோதரர்கள் நல்லா இருக்கணும், நமக்கு 6ஆம் இடம் சத்துருஸ்தானம் நல்லா இருக்கணும், உத்தியோகம் கிடைக்கணும், எதிரிகளை வென்று வாழ்க்கையில ஜெயிக்கணும். முருகன்ட்ட போனா தானே சார் முடியும். இந்த ரெண்டுக்கும் அதிதேவதையே யாரு? முருக கடவுள் தானே. கண்டிப்பா அவரை பாருங்க. அவரை வணங்கினால் இது எல்லாம் சாத்தியமே. சரி, கடகத்திற்கு என்ன சார் பிரச்சனை? கடகராசி ஏன் முருகனை கும்பிடணும்? கடகத்திற்கு 5ஆம் இடத்த அதிபதி பாக்கியாதிபதிங்கிறதே அங்கே விருச்சிகம். 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடியது மேசம். இந்த இரண்டையும் வழிபாடு செய்வது. அப்ப இந்த இரண்டு ஸ்தானமும் பலம் பெறணும். உத்தியோகம்தான் புருஷ லட்சணம். அப்ப 10ஆம் இடம் வலுவாக இருந்தால்தான் நமக்கு சரியான உத்தியோகம் கிடைக்கும், நம்ம தொழில் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அதை கொடுக்கக்கூடிய இடம் என்பது மேசம், பாக்கியஸ்தானம் சார். பூர்வ புண்ணியம் வழிபடணும். எங்க தாத்தா சொத்து சேர்த்து வச்சாரா, பூர்வ புண்ணியம் பலமா இருக்கா, இந்த இடம்லாம் எங்களுக்கு நன்மைகளை செய்கிறதா, தாத்தா காலத்துல பாபா கணக்குகள் இருக்கா, அதாவது 4ஆம் இடம் அம்மானா 5ஆம் இடம் அம்மாவுடைய குடும்பம், தாய்மாமனுடைய வழிகள், அந்த அம்மாவுடைய வழிகள், குடும்பம்லாம் எப்படி இருக்கு? ரெண்டாவது, எனக்கு முதல்ல எங்க தாத்தா வழி பூர்வீகம் சிறப்பா இருக்கா சார்? கர்மஸ்தானம் எப்படி இருக்கு? கர்மாவை குறிப்பிடக்கூடிய 10ஆம் இடத்தையும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் குலதெய்வம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி, மரியாதை, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய இடத்தையும் வலுப்படுத்தணும் அப்படின்னா கடகம் கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிக்கணும். சரி, சிம்மம் சார். சிம்மத்துக்கு 4ஆம் இடமே விருச்சிகம், பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம்ங்கிறது மேசம். ரெண்டுக்கும் அதிபதி முருகன் தானே. அப்போ இந்த பாக்கியஸ்தானம் வலுப்பெற வேண்டும் என்றால் முருகனை கண்டிப்பா கும்பிடணும். யாரு? சிம்மத்தை சேர்ந்தவங்க. வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், அம்மா, இவருடைய அன்பெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முருகனன்றி எதுவும் நடக்காது. அப்போ இவர்கள் முருகனை வழிபாடு செய்கிற போது இந்த இடத்துல ஜெயிச்சிருவாங்க. அந்த 9ஆம் இடம் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, அப்பா மூலமா கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துரும். மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பெரிய பதவி, அடடா எல்லாத்தையும் கொடுக்குறது இந்த பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம். தர்மஸ்தானங்க. அது அற்புதமா வேலை செய்யணும். அதுல பால்ட் இருந்தாலும் பாதிப்பு இருந்தாலும் முருகன் போய் சரணாகதி அடையாத வரை சிம்மத்திற்கு அதனுடைய பாதிப்புகள் இருந்துட்டு தான் இருக்கும். முருகன்கிட்ட போனா அந்த பிரச்சனை குறையும். சார், கன்னிக்கு 3ஆம் இடத்தினுடைய அதிபதி விருச்சிகம். இவர் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறணும். நம்ம சொல்லுவோம், 3ஆம் இடம் என்பது முயற்சி, வீரியம், விளையாட்டுத்துறையில ஜெயிக்கணும், எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, நீ எதுல இருந்தாலும் சரி வெற்றி பெறணும், முயற்சி எடுக்கணும். முயற்சியில வெற்றி பெறணும்னா 3ஆம் இடம் பலமா இருக்கணும்ல. 3ஆம் இடம் சரியில்லைன்னா எப்படி பண்ண முடியும்? அதற்கு முருகனுடைய துணை தேவைப்படுதே. அப்படின்னு நேர போங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு நேர இவங்களுக்கு 8ஆம் இடம் ஆயில், அசிங்கம், அவமானம்ங்கிற பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும். ஆயில் பாகம் பலமா இருக்கணும். இதையெல்லாம் சரி செய்வதற்கு எந்த இடம் தேவைப்படுதுன்னு பார்க்குறீங்க? கரெக்டா பார்த்தோம்னா மேசம். அப்ப இந்த 8ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் சரி செய்து நம்ம வாழ்க்கையில சுபிட்சமா வாழ்வதற்கு முருகப்பெருமான்ட்ட சரணாகதி அடைய வேண்டியிருக்கு. அப்ப முருகனை வழிபாடு பண்ணா தான் இது சிறப்பாக மாறும். சார் துலாம், துலாம் ராசிக்கு என்ன சார் இருக்கு முருகன்ட்ட? துலாம்க்கு 2ஆம் இடத்துடைய அதிபதியே முருகன் தானங்க. 7ஆம் இடம் ஒருத்தனுடைய வாழ்க்கையில தன்னுடைய கணவனாக அமையக்கூடியவன், மனைவியாக அமையக்கூடியவள் சரியில்லைன்னா வாழ்க்கையா உண்டு.
அந்த கணவன் மனைவியை அமைச்சு கொடுக்கணும் இல்லையா? இந்த துலாமுக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதே மேசம் தானே. 2ஆம் இடம்னா தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், இதெல்லாம் சிறப்பா இருக்கணும்னா பணம் வேணும் இல்ல. அதை கொடுக்கக்கூடிய இடத்துல விருச்சிகம் இருக்கு. இது இரண்டுக்கும் அதிதேவதை முருகப்பெருமான் தான். அப்ப இந்த துலாம் முருகனை வழிபட்டால் நல்ல கணவன், நல்ல மனைவி, அல்லது கணவன் மனைவி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். குடும்பம் ஆரோக்கியமாகும், கூட்டுத்தொழில் சிறப்பாக இருக்கும், வெளிநாடு வெளியூர் சிறப்பாக இருக்கும். தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் சுபிட்சமா வாழணும், முருகனை பிடிச்சுக்கணும். ஓகே, அதை விடுத்து அடுத்து நம்ம போறோம். நீங்க போறக்கூடிய இடம் பாருங்க, விருச்சிகம். சார் விருச்சிக ராசி அதுவே அவரோட ராசி தானே, அவங்க கும்பிடணுமா? விருச்சிகத்திற்கு விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தான். அதற்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய நோய், எதிரி, சத்துருவை தரக்கூடியதும் மேசராசி. ரெண்டுக்கும் அதிபதியே அங்கே செவ்வாய் தான். ரெண்டு பொறுப்பு இருந்தாலும் அது ரெண்டையும் அவங்க செய்யணும், இல்லைன்னா ஒரு வண்டி ஓடாது. ஆக இந்த விருச்சிகத்திற்கு வரக்கூடிய ருண ரோக பிரச்சனை, கடன், நோய், எதிரி பிரச்சனை, வம்பு, வழக்கு, அப்பப்பா பயங்கரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம் சொல்லுவோம் நம்ம நிறைய போராட்டங்களை சந்தித்திருக்கிறது. இந்த போராட்டமான வாழ்க்கையிலிருந்து விடுபடுவதற்கு அவர்கள் அடிக்கடி முருகனை போய் பார்த்தா தான் அந்த பிரச்சனை தீரும். அப்ப இவர்களுக்கு நோய் எதிரி கடனை தீர்ப்பதற்கும் இவங்க மக்கள் மத்தியில பிரபலமா வர்றதுக்கும் அடிக்கடி முருக கடவுளை கும்பிட்டா வாழ்க்கை இருக்கும். சார் தனுசுக்கு என்ன சார் முருகனை போய் பார்க்கணும்னு அவசியம்? தனுசுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்து அதிபதி முருகன் தான், அதுதான் மேசம். 12ஆம் இடம் சொல்லக்கூடிய அயன சயன சுகத்தை சொல்லக்கூடிய இடம் தான் விருச்சிகம். ஆமா, வாழ்க்கையில நிம்மதியா தூங்கணும். அயன சயன சுகம், கட்டில் சுகம் சொல்லுவோம். கட்டாந்தல தூங்குறானா, கட்டில தூங்குறானா, மனைவியோட தூங்குறானா, மக்களோட தூங்குறானா, அல்ல வெளியில தூங்குறானா, வீணா தூங்குறானா, எல்லாத்தையும் அதை தானே சொல்ல போகுது. நிம்மதி என்ற ஒரு தூக்கம் ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் அவன் வாழ்க்கையே போச்சு. அதை சொல்லக்கூடிய இடம் தான் 12ஆம் இடம். 5ஆம் இடம் குலதெய்வம், குழந்தை பாக்கியம், பூர்வ புண்ணியத்தால் வரக்கூடிய புண்ணியங்கள், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, பெரிய வேலை வாய்ப்புகள், பெரிய பதவிகள், இதெல்லாம் பண்ணணும்ல. அப்ப முருகனைத்தான் தனுசும் புடிச்சுக்கணும். ஓகே சார், அடுத்து மகரத்திற்கு வந்துட்டோம். மகரம் முருகனை கும்பிடத்தான் வேணுமா? மகரத்திற்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்ற கேளுங்க. மகரத்திற்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது இந்த மேசம். அதான் அம்மான்னு சொல்லுவோம். வீடு, வாசல், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், ஆகா சுகபோகமான வாழ்க்கடா, சுகமா இருக்காண்டா, இது எல்லாமே 4 தானே சொல்லுது.
அந்த சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கணும்னா முருகனை பிடிச்சுக்கணுமே. அந்த நேரம் கெட்டு போச்சுன்னா நம்ம எங்கே போய் நிற்கிறது, யார்கிட்ட போய் கேட்கறது? அதற்கு அதிதேவதையான தெய்வமாகிய முருகன்ட்ட தான் போய் நிற்கிறது. இந்த மகரத்துக்கு 11ஆம் இடம் லாபத்தை தரக்கூடியது. நீ சேமிப்பாயா, லாபம் தருகிறதா, உன்னோடு கூட பிறந்தவங்க நல்லா இருக்காங்களா, அவங்களுடைய அதிதேவதை நமக்கு கிடைக்குமாங்கிற விஷயத்தை சொல்லக்கூடியதும் விருச்சிகம். அப்ப இந்த மகரம் லாபத்திற்காகவும் சுகபோகமான வாழ்க்கைக்காகவும் கண்டிப்பா முருகனை கும்பிட்டு தான் ஆகணும். சரி, கும்பத்துக்கு என்ன சார் பிரச்சனை? கும்பத்திற்கு 3ஆம் இடத்த அதிபதி முருகன் தான். மேசம் தன்னுடைய முயற்சிகள் வெற்றி பெறணும், வீரியத்தன்மை இருக்கணும், தம்பியுடையான் பஞ்சு படைக்கு அஞ்சாங்கிற மாதிரி தன்னுடைய உடன் பிறந்தவர்களெல்லாம் நட்பா இருக்கணும், பகையாயிருக்கூடாது. அடுத்து இங்கே 10ஆம் இடம் கர்மஸ்தானம் சொல்றது விருச்சிகம். அந்த கர்மா சரியா இருக்கணும். கர்மா சரியில்லைன்னா எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டிய நிலை இருக்கு இல்லையா? தர்மஸ்தானம் 9ஆம் இடம்னா 10ஆம் இடம் கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானம் தொழில் ஜீவனம் நமக்கு எப்படி நடக்கும், எப்படிலாம் இருக்கும், அது சிறப்பா இருக்கணும் இல்லையா? அதுக்காகவே கும்பம் முருகனை கும்பிட்டு தான் ஆகணும். முயற்சி வெற்றி வரணும், தொழில் சிறப்பா இருக்கணும். கடைசியா மீனம். மீனம் முருகனை கும்பிடணுமா சார்? மீனராசி மீன லக்கணத்துக்கு 2ஆம் இடம் தனாதிபதியும் முருகன் தானங்க. தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், இந்த குடும்பம் சிறப்பா இருக்குன்னா அவங்க கண்டிப்பா முருகனை கும்பிட்டு தானே ஆகணும். அது மட்டுமல்ல, மீனத்திற்கு பாக்கியாதிபதி 9ஆம் இடத்து அதிபதியே அந்த விருச்சிகம். மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். முருகா என்னை காப்பாற்று. அப்படிப்பட்ட இந்த தமிழ் கடவுளான முருகன் இல்லாமல் ஜோதிடம் இல்லை ஐயா. முருகப்பெருமான் இல்லாமல் ஜோதிடம் இல்லை. ஜோதிடத்தை பற்றி அகத்தியர் முருகன் சொன்னார்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் பாடம் சொன்னவர் சுப்பையா. முருகனுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. ஆக இந்த உலகத்துல நீங்க பிரம்மதேவன் தன்னுடைய மந்திரத்தை மறந்தனால ஜெயில் அடைச்சார். நாம் பார்த்திருக்கோம், வரலாறுகளை படிச்சிருக்கோம் இல்லையா? பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையினிலே அடைத்தான் முருகனே. படைக்கும் கடவுள் மறந்ததற்காக தூக்கி ஜெயில வச்சானா எப்படிப்பட்டால் முருகன்? அப்படிப்பட்ட முருகன் இல்லாம ஜோதிடம் இருக்கா, வாழ்க்கை இருக்கா, உலகம் இருக்கா, நம்முடைய வாழ்வியல் இருக்கா? ஜோதிடத்துக்குள்ள 2 கட்டத்தை கொடுத்து அத்தனைக்கும் ஒரு ஆக்ரோஷமான தெய்வமாக முருகன் இருக்கார். மறந்துடாதீங்க, எல்லாரும் முருகனை கும்பிடுங்க. முருகனுடைய வழிபாடு நீங்க யாரெல்லாம் செய்றீங்களோ வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். எல்லா ராசிகளுக்கும் முருகனுடைய துணை தேவைப்படுகிறது. வாழ்த்துக்கள் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம் அடுத்தடுத்த பதிவுகளில். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க்கை வளமுடன். உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நீங்களும் எங்களோடு தொடருங்கள். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க்கை வளமுடன்.